Saravana Bhavan எல்லாருக்குமே பழக்கப்பட்ட பேர் தான். ஹோட்டல்னு எடுத்துக்கிட்டாவே தமிழ்நாட்டோட டாப் லிஸ்ட்டில் சரவண பவனும் வந்துடும். அப்படிப்பட்ட saravana bhavan பற்றின தெரியாத தகவலை இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். saravana bhavan தமிழ்நாட்டில் மட்டும் இல்லைங்க, உலகம் ஃபுல்லாக கிட்டத்தட்ட 20 நாடுகளில் இதனோட கிளைகள் இருக்குது. அதாவது இந்தியாவில் 33 பிரான்ச்சஸும் வெளிநாடுகளில் 47 பிரான்ச்சஸ்னு ஒரு பெரிய உணவு சாம்ராஜ்யமே நடத்திட்டு வராங்க. இந்த நிறுவனம் இவ்வளவு தூரம் ஃபேமஸாக வளர்ந்து இருக்கிறதுக்கு காரணம் இதனோட முதலாளி பி ராஜகோபால் தான். இவர் 1947 தூத்துக்குடியில் இருக்கிற புன்னையடிங்கிற ஒரு சின்ன கிராமத்தில் பிறந்திருக்காரு. இவரோட அப்பா வெங்காயம் உற்பத்தி பண்ற ஒரு விவசாயி. குடும்பத்தில் ஏற்பட்ட வறுமை காரணமா 7வது படிக்கும்போதே படிப்பை பாதியில நிப்பாட்டிட்டு ஒரு ஹோட்டல்ல டேபிள் துடைக்கிற வேலைக்கு போயிருக்காரு. கொஞ்ச நாள் கழிச்சு அங்கேயே இருந்து டீ போடவும் கத்துக்கிட்டாரு. அப்புறம் ஒரு மளிகை கடையில வேலை பார்க்க ஆரம்பிச்சு கொஞ்ச நாள்ல அவங்க அப்பா மற்றும் மச்சான் உதவியோட சொந்தமா ஒரு மளிகை கடையை ஆரம்பிச்சாரு. தொழில் ரீதியா தன்னோட முதல் முயற்சிங்கிறதுனால பல ஏற்ற இறக்கங்களை ராஜகோபால் சந்திச்சாரு. ஆனா அது எல்லாத்தையும் தாண்டி ராஜகோபால் வெற்றியை அடைஞ்சாரு. அப்புறம் 1981 சென்னை KK நகர்ல ஒரு சின்ன ஹோட்டலை ஆரம்பிச்சிருக்காரு. அதுதான் saravana bhavan. லாபத்துக்காக மலிவு விலை பொருட்களை வாங்கலாம், தொழிலாளர்களுக்கு கம்மி சம்பளம் கொடுக்கலான்னு சொன்ன வேலையாட்களை எல்லாம் வீட்டுக்கு அனுப்பிட்டு சாப்பிட வர்றவங்களுக்கு தரமான மற்றும் சுவையான சாப்பாடை மட்டும் தந்துட்டு வந்தாரு. அதனால ஆரம்பத்துல ஒவ்வொரு மாசமும் குறைஞ்சது 10,000 ரூபாயாவது இழப்பு ஏற்பட்டுச்சு. ஆனா சரவணபவனோட உணவு மதிப்பு கூட கூட இந்த இழப்பு எல்லாம் லாபமா மாற ஆரம்பிச்சது. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா சென்னையிலேயே பல கடைகளை ஓப்பன் பண்ணி இந்தியா ஃபுல்லா தன்னோட சரவணபவனை ஆரம்பிச்சாரு. 2000ல இந்தியாவை விட்டு துபாயில முதன் முதல்ல கடையை ஆரம்பிச்சு அப்படியே பல நாடுகள்ல பிரான்ச்சஸும் ஓப்பனும் பண்ணாரு. கஸ்டமர்ஸை கவனிக்கிறது மட்டும் இல்லாம அவர்கிட்ட வேலை செய்யறவங்களுக்கு இருப்பிடம், அவங்க குழந்தைகளோட படிப்பு செலவுன்னு பல உதவிகளை செஞ்சுட்டு வர்றாரு ராஜகோபால். சரவணபவனோட சொத்து மதிப்பு மட்டும் கிட்டத்தட்ட 5000 கோடி ரூபாய். ஒரு சாதாரண ஹோட்டல்ல டேபிள் துடைக்கிறவரா இருந்து இப்ப இவ்வளவு பெரிய உணவு சாம்ராஜ்யமே நடத்திட்டு வராரு ராஜகோபால். அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்க tamilcrowd சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.